Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். உங்களை துன்பப்படுத்தி, உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளிலும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால், உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் என்ன செய்யுங்க? சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட நம்மை குறித்து நிந்தித்து அவமானமாக அவப்பெயர் உண்டாக்கும் விதமாக நம்முடைய பெயருக்கு, நம் நற்பெயருக்கு களங்கம் உண்டாக்கும் விதத்திலே நம்மை குறித்து பொய்யாய் சொல்லுவார்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம்? கலங்க வேண்டாம். உங்களை குறித்து பொய்யானையாக பொய் சாட்சி கூறுகிறவர்களுக்கு விரோதமாக நாம் என்ன செய்ய வேண்டாம்? போக வேண்டாம். மாறாக அவர்கள் நம்மை குறித்து தீமையான காரியங்களை பேசுவதற்கும், நம்மை குறித்து பொய் சாட்சி கொடுப்பதற்கும், நம்மை குறித்து அவர்கள் குற்றப்படுத்துவதற்கும் நாம் அவர்களுக்கு வழிவிட வேண்டுமாம். பிரியமானவர்கள், நாம் அப்படி செய்வதனால கர்த்தர் தாமே என்ன செய்வார்? அதற்கு பதில் கொடுப்பார். நாம் போய் நம்மளை குறித்து என்ன செய்ய வேண்டியதில்லை, நிரூபிக்க தேவையில்லை. நம்மை குறித்து நாமே போய் நிரூபிக்க வேண்டுவது இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா இது மிகவும் கஷ்டமான ஒரு காரியம். நம்மளுடைய மாம்சத்துல நாம் இருக்கும் பொழுது நாம் மாம்சீகத்தில் என்ன செஞ்சிருந்தோம்? அதற்கு பதில் சொல்வதற்காக இல்லை, என் நான் இப்படி பண்ணவில்லை, ஏன்னா இப்படி குற்றப்படுத்துறாங்க, பொய்யா என் மேல் என்னுடைய பேரை குற்றப்படுத்துறாங்க, நான் இதை பண்ணவில்லை, நான் இதை செய்யவில்லை ஆஹ் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வ நிரூபிப்பதற்காக, நம்மளுடைய நீதியை நாம் சொல்லுவதற்காக என்ன செய்கிறோம்? முற்படுகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை பார்த்து கூறுகிறார், நம்மளுடைய நீதி எல்லாம் அவருக்கு தெரியும், அவர் சகலத்தையும் ஆராய்ந்தறிந்திருக்கிறவர். ஆகையினால அவர்களுடைய குற்ற சாட்டுதலான வார்த்தைகளையும் கர்த்தர் கேட்டிருக்கிறார், நம்மளுடைய காரியங்களையும் கர்த்தர் கவனித்திருக்கிறார். ஆகையினால நம்மை நாமே குறித்து நிரூபிக்க தேவையில்லை. ஏனென்று சொன்னால் நீதிபதி ஒருவர் மாத்திரம்தான், அவர் மாத்திரம்தான் நீதிபதி, அவருக்கு எல்லா நியாயங்களும் தெரியும். ஆகையினால நம்மளுடைய காரியங்களை மனிதர்களிடத்துல போய் அவங்க நம்மளை தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றது, இவங்க நம்மளை தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றது, நம்ம நம்ம குறித்து இப்படி கெட்ட பெயர் உண்டாக்கி கொண்டு இருக்கிறார்களே என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்காய் போய் நாம் என்ன செய்ய வேண்டாம், பதில் கூறவே வேண்டாம். நான் அப்படி பண்ணல, நான் அப்படி செய்யல, நான் அது செய்யல, இதை பண்ணல, அதை பண்ணலன்னு சொல்லி நம்ம யார்கிட்டையும் போய் என்ன செய்ய வேண்டாம், நம்மளுடைய நீதியை குறித்து பேச வேண்டாம்.
சரி, இப்படியாக நம்மை குறித்து குற்றம் சாட்டுறாங்களே, நம்ம பேர்ல இல்லாதவர்களை புறங்கூறுகிறாங்களே, அவ பேர் உண்டாக்குறாங்களே, பொய்யாணை இடுகிறாங்களே, பொய் குற்ற சாட்டுதலை வைக்கிறாங்களே, ஏன் இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்க? வேதம் நமக்கு என்ன சொல்லி தருகிறதுன்னு பார்ப்போமா? ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ரோமர் ஒன்று இருபத்தி எட்டு. தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனது இல்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். எப்படியா? தேவனை பற்றி அறிகிற அறிவுல வளரணும்னு சொல்லி வாஞ்சி அவர்களுக்கு தேவன் பேர்ல இல்லாததுனால தகாத சிந்தனைகளுக்கு தேவன் அவர்களை ஒப்பு கொடுத்தார். எப்படிப்பட்ட தகாத சிந்தனைகள்? ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதத்தினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் நிறைந்தவர்களுமாய் புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய் தேவ பகைஞருமாய் துரோகிருதங்கள் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தை உள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவர்களுமாய் இருக்கிறார்களாம். உணர்வில்லாதவர்களுமாய் பெற்றாருக்கு கீழ்ப்படியாதவர்களுமாய் உடன்படிக்கையை மீறுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். பொல்லாதவைகளை சிந்தித்து பிணைக்கிறவர்களாய் இருக்கிறார்கள், புறங்கூறுகிறவர்களாக இருக்கிறார்கள், பொய் சாட்சி கூறுகிறவர்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, பிறர் நம்மை குறித்து குற்றப்படுத்துகிற காரியத்துல நாம் என்ன செய்ய வேண்டாம்? நம்மை நாம் நிரூபிக்க எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு அமைதலாக இருக்க வேண்டியதான். இது சாத்தியமா? இது நம்மளால முடியுமா? இப்படியாக தேவன் நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து வைத்து விட்டு சென்றிருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மாறுதரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, நீ அவைகளை கேட்கவில்லையா என்றார். அவரோ ஒரு வார்த்தையும் மாறுதரமாய் சொல்லவில்லை. அதனால் தேசாதிபதி மிகவும் ஆச்சரியப்பட்டான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய தன்மையை பாத்தீங்களா? இது நம்மளால முடியுமா? முடியவே முடியாது. என்னால முடியாதுங்க. யாராவது இப்படி குற்றப்படுத்துனாங்க அப்படின்னு சொன்னா நான் முதலாவதாக நான் என்ன இல்ல அப்படின்னு சொல்லி நிரூபிப்பதற்காக தான் நான் என்ன செய்வேன், முயற்சிகளை எடுப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு ஒரு அழகான ஒரு மாதிரியை வைத்து விட்டிருக்கிறார். நாம் இதை பின்பற்றுவதற்கு அவருடைய கிருபையை கேட்போமா? இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அதே கிருபையை கர்த்தர் கொடுப்பாராக. நம்மை குறித்து பலரும் பலவிதமாக பேசிட்டு போட்டுங்க, என்னமும் பேசிட்டு போட்டுங்க. ஆனா ஒவ்வொருத்தருடைய குற்றச்சாட்டுகளுக்கும் ஒவ்வொருத்தருடைய அவர்களுடைய கருத்துகளுக்கும் நாம் தனிப்பட்ட முறையில போய் போய் இதை நான் அப்படி பண்ணல, இதை நான் இப்படி செய்யல, இதனாலதான் நான் இப்படி செஞ்சேன், அதனாலதான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி யாருக்கும் அந்த ரகசியங்களை குறித்து நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, சொல்ல வேண்டியதே இல்லை. யாருக்கும் நம்மளுடைய காரியங்களை குறித்து சொல்ல தேவையில்லை. இந்த காரியம் இப்படிதான் நடந்தது, அதை நீங்க வேற விதமா சொல்றீங்க, அது அப்படி கிடையாது, இப்படி கிடையாதுன்னு சொல்லி நாம யாருக்கும் போய் என்ன செய்ய வேண்டியதில்லை, சொல்ல தேவையே இல்லைங்க. தேவாதி தேவன் அவர் அமைதலா இருந்தார். ஏனென்று சொன்னால் ராஜ்ய ராஜ்யம் பண்ணுகிறது யாரு? அவருடைய தகப்பன் பிதா. இந்த உலகத்தை ஆளுகிறவர் யார்? உலகத்தை படைத்தவர் யாரு? கர்த்தாதி கர்த்தர். ஆகையினால் அவருக்கு தெரியும் அல்லவா? அதே போலதான் இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்மளுடைய தகப்பன் தான் நீதிபதியாக இருக்கிறார். ஆகையினால பிறர் நம்மை குறித்து சொல்லுகிற குற்றப்படுத்துகிற வார்த்தைகளுக்கும் புறங்கூறுதலுக்கும் பொய் சாட்சிகளுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, போய் போய் அவர் நாம் நம்மை குறித்து நிரூபிக்க அவசியம் இல்லை. பிரியமானவர்களை, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், கிறிஸ்துவுக்கு ஏற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சி உடையவர்களாயிருங்கள். தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். நீங்க சிலருக்கு சில நன்மைகளை செஞ்சிருப்பீங்க, அந்த காரியத்தை கூட அவங்க என்ன செய்வாங்க, பிணைத்து வேறு விதமாக சொல்லி உங்களை குற்றப்படுத்துவாங்க. பிரியமானவர்கள், நீங்கள் நன்மையை செய்து பாடு அனுபவிப்பது மேன்மையாக இருக்கும் என்று வேதம் கூறுகிறது. கிறிஸ்துவுக்கு ஏற்ற உங்கள் நல்ல நடக்கையை அவங்க என்ன செய்றாங்க, தூஷிக்கிறாங்க. உங்கள் அக்கிரமக்காரர் என்று என்ன செய்றாங்க, உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் அவர்கள் வெட்கப்படும்படி இன்னும் கூட நீங்க நற்காரியங்களை செய்யுங்க, இன்னும் கூட நல்ல விஷயங்களை செய்யுங்க, நற்கிரியையினால அவர்களை வெட்கப்படுத்துங்க. உங்களை குறித்து தீமையான காரியங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அந்த அக்கிரமக்காரர்கள், அவர்களுக்கு முன்பதாக இன்னும் நீங்கள் நன்மையான காரியங்களை செய்து அவர்களுடைய சொற்களின் நிமித்தம் அவர்களை நீங்க என்ன செய்ய பண்ணுங்க, வெட்கப்படுத்துங்க என்று சொல்லி வேதம் நமக்கு அழகான ஒரு ஆலோசனையை கொடுக்கிறது. இன்றைக்கு பிரியமானவர்களை, உங்க உங்களை குறித்து குற்றப்படுத்துறாங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க இன்னும் நன்மை செய்யுங்க. பிரியமானவர்களை, ரோமர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் நமக்கு இப்படியாக கூறுகிறது, எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு என்ன உண்டாகுமாம்? மகிமையும் கனமும் சமாதானமும். தேவன் கொடுக்கிற சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்துக்கு, ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்துக்கு மிகவும் வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் நிரந்தரமான சமாதானம், நித்திய காலமான சமாதானம். இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம்னா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளவுதான், அது உடனே காலங்கள் மாற மாற அந்த சமாதானம் நம்ம விட்டு என்ன செஞ்சிடும், மறைந்து போய்விடும். ஆகையினால நன்மை செய்வதற்கு தேவன் இன்று நம்ம என்ன செய்கிறார், அழைக்கிறார். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பதாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள், கூடுமானால் உங்களால மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களை, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களை, நீங்கள் பழி வாங்காமல் கோபானி கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். உங்களுக்கு விரோதமாக ஒருத்தவங்க தீமை செய்யறாங்களா, அந்த தீமைக்கு பதில் நான் செய்வேன் என்று சொல்லி நீங்க என்ன செய்யாதீங்க, செய்யாதீங்க. மாறாக தேவனுடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். நாம் பழி பழி வாங்குவதற்கு, நாம் அவர்கள் தீமைக்கு பதில் நாம் செய்து விட்டோம் என்று சொன்னால் கர்த்தரால் என்ன செய்ய முடியாது, அந்த தீமைக்கு சரிகட்ட முடியாது. நாம் அவருடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுக்க வேண்டும். நாம் நிதானமாக இருப்பதற்காக அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இது மிகவும் ஒரு ட்ரிக்கியான ஒரு கஷ்டமான ஒரு காரியம். நம்மை குறித்து பிறர் அவமானப்படுத்துவ வண்ணமாக, நம்மை அவமானப்படுத்தும் விதமாக, நம் பெயருக்கு களங்கம் உண்டாக்கும் விதமாக பொய்யாய் ஆணையிட்டு பொய் குற்றச்சாட்டு நம் மேல் வைத்து நம்மளுடைய பெயரை கெடுக்கும் பொழுது இந்த காரியத்துல நம்மளுடைய ரியாக்ஷன் வந்து ரொம்பவே ஒரு ட்ரிக்கியான ஒரு காரியம்தான். நம்மளால அமைதலாவே இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் நம் மாம்சத்துல இருக்கோம் பாருங்களேன். இதற்கு ஒருவரால மட்டும்தான் உதவி செய்ய முடியும், பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரிடத்துல இந்த பலனை நாம் என்று கேட்போமாக. பிரியமானவர்களை, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? பிறர் நம்மள என்ன செய்வாங்கன்னா இப்படிதான் ட்ரிகர் பண்ணுவாங்க. நம்ம இடத்துல இல்லாதவைகளை சொல்லி என்ன செய்வாங்க, நம்மள ட்ரிகர் பண்ணுவாங்க. ஆனா நம்ம இந்த காரியத்துல நான் நம்ம ட்ரிகர் ஆகாம ஆண்டவருடைய ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். தகப்பனே, அப்பா, இந்த நாளிலும் கூட எங்களோடு நீ பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. பிறர் எங்களை அவமானப்படுத்தும் விதமாக எங்கள் பேரில் பொய்யாய் குற்றம் சாட்டுகிற நேரத்துல நாங்கள் காத்திருக்கவும் உம்முடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுக்கவும் கர்த்தாவே எங்களுக்கு அமைதலுள்ள ஆவியை தாங்க சுவாமி. தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. பொறுமையோடு எப்படி நீர் பிலாத்து உம்மிடத்தில் கேட்கும் பொழுதும் பிரதான ஆசாரியர் உம்மிடத்துல கேட்கும் பொழுதும் நீர் அமைதலாக ஒருத்தருக்கும் ஒரு மாறுதரமும் சொல்லாமல் அமைதலாக இருந்தீரோ, அதே போல எங்களை குற்றப்படுத்துபவர்களுக்கு முன்பதாக நாங்கள் அமைதலாக இருப்பதற்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. நாங்கள் பலவீனமானவர்கள் ராஜா, உம்முடைய பரிசுத்தாவினாலே எங்களுக்கு கிருபைகளை தந்து உதவி செய்வீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.